Bhavani நகராட்சி உட்பட்ட திருவள்ளுவர் நகர் பகுதியில் வசிக்கும் குடியிருப்பு வாசிகளுக்கு நிபந்தனை தளர்த்தி பட்டா வழங்க வேண்டி கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் பவானி நகராட்சிக்கு உட்பட்ட திருவள்ளுவர் நகர் பகுதி 7வது வார்டுக்கு உட்பட்டதாகும். இந்த பகுதியில் கடந்த 30 ஆண்டுகளாக சுமார் 160 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு முன்னர் அரசு நிபந்தனை பட்டா வழங்கியுள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் தற்போது வருவாய்த்துறையினர் அவர்களை நாங்கள் குடியிருந்து வரும் பகுதி வண்டி தட பகுதி என கூறி காலி செய்ய வலியுறுத்தி வருவதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று அப்பகுதியைச் சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் 50க்கும் மேற்பட்டோர் திருவள்ளுவர் நகர் பகுதியிலிருந்து பவானி தாசில்தார் அலுவலக வளாகத்திற்கு வருகை தந்து தாசில்தாரிடம் கோரிக்கை மனு வழங்க இருந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த வருவாய்த்துறையினர் அவர்களை அந்தியூர் மேட்டூர் பிரிவு ரோட்டில் நிறுத்தி வருவாய் ஆய்வாளர் மற்றும் அலுவலர்கள் ரோட்டிலேயே கோரிக்கை மனு பெற்றுக் கொண்டனர். பின்னர் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பவானி வருவாய்த்துறை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பவானி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
மாற்று பட்டா வழங்கிடு. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. வருவாய்த்துறையே, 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 பவானி வருவாய்த்துறையே, வருவாய்த்துறையே. நகர் மக்களை, ஏழாவது வார்டு மக்களை, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.